நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். இப்போ நான் எங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா, என்னுடைய கடையில இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நேற்று ஒரு சம்பவம் நடந்து போச்சு, பெரிய சம்பவம்னு சொல்லலாம். என் கடையில் ஒரு சீலிங் மிஷின் வச்சிருக்கேன். இந்த பாக்கெட்லாம் சீல் பண்ணக்கூடிய ஒரு மிஷின் அமேசானில் தான் வாங்கினேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். அது எவ்வளோனா கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபா கொடுத்து வாங்கினேன். லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கினா 1200 1400 அப்படின்னாங்க. உடனே அமேசானில் பார்த்தேன், சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது, வாங்கிட்டேன். 2 வருஷமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். எதேச்சியாக ஒரு 5-6 பாக்கெட்டு போடுறதுக்கு சீலிங் மிஷினை எடுத்தாங்க. என்னோட சீலிங் மிஷினை உங்களுக்கு காட்டுறேன். இதாங்க அமேசானில் வாங்கின சீலிங் மிஷின். நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அது எந்த மாதிரி சம்பவங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த சீலிங் மிஷினை வந்து நான் பவரில் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்க. இந்த இருக்குங்களா, இதுதான் 2 பின்னு. நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நான் இதை அப்படி ப்ரெஸ் பண்ணும் போது டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு தீ பொறி கிளம்புச்சுங்க. பயந்துட்டேன், ஆஹா என்னடா இது அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணிட்டேன், சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு அன்பிளக் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கடையில் கொடுத்தோம்னா கண்டிப்பாக எவ்வளோ வாங்கணும்னு தெரியாது, கண்மூடித்தனமாக கேட்டுருவாங்க. எப்படியாவது அந்த மிஷினுக்கு உண்டான பாதி விலையை கேட்டுருவாங்க. அது போயிருச்சு இது போயிருச்சு அப்படின்ட்டுருவாங்க. சரி கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லையே, நமக்கு வேலை ஆகணும் இல்லை, நிறைய பொருட்களுக்கு வந்து சீலிங்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதனால என்ன பண்ணேன், திங்கக்கிழமை கடையை திறந்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் போய் இந்த சீலிங் மிஷினை கொண்டு போய் நம்ம சரி பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சேன். இல்லைன்னா நம்ம தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்து ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை கடைக்கு வந்துட்டாங்க. கடைக்கு வந்துட்டு சீலிங் மிஷினை எதுவுமே நான் சரி பண்ணலை, ஓப்பன் பண்ணி பார்க்கல என்ன பிரச்சனைன்ட்டு. வழக்கம் போல ஞாயிற்றுக்கிழமை வியாபாரத்தை பண்ணி முடிச்சுட்டு 1 மணிக்கு கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு போய் நல்ல சாப்பாடை முடிச்சு ஒரு 1 hour தூங்கிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக கடைக்கு வந்துட்டேன். சரி சீலிங் மிஷினில் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வெளியே வச்சேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். அது என்ன தப்புன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சீலிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன துணி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அந்த துணிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து இதில் இந்த மாதிரி ஒரு சின்ன லைன், கருப்பு லைன் விழுந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த துணியை நீங்கள் மாற்றியே ஆகணும். அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்க அந்த துணி மாதிரி இந்த இருக்கிறோம், நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா, இதுலையும் கொடுத்துருக்காங்க அந்த துணி, சரிங்களா? நான் என்ன பண்ணிட்டேன், இந்த இருக்குல்ல அந்த துணி இருக்குல்ல, அந்த துணி என்னாச்சு அப்படியே உருவிட்டு வந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு கம்மு போட்டு ஒட்டிருக்காங்க. நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன இருந்துச்சு, இப்படி கலண்டு வந்துருச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துட்டேங்க. எடுத்து குப்பையில போட்டுட்டேன். லாஸ்டா சீல் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த துணியை வந்து குப்பையில தூக்கி போட்டேன். எடுத்து மடிச்சு உள்ள வச்சுட்டேன். நேற்று எடுத்து என்ன பண்ணேன், சீலிங் பண்றதுக்காக ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளக்கில் வந்து ஒரு தீப்பொறி மாதிரி வெடிச்சுது. அப்புறம் என்ன பண்ணேன், அடிஷ்னலாக ஒரு துணி இருந்துச்சு. அதை எதோட துணினா இந்த இருக்கு பாருங்க, இதோட எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சு. இந்த துணியை இதில் கரெக்டாக அளவாக மெஷரை எடுத்து கட் பண்ணி ஃபெவிக்விக்கை வச்சு ஒட்டிட்டாங்க. இப்போ நான் டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணும்போது எந்த வித பிரச்சனையும் இல்லை, சரியாயிடுச்சு. இன்னொரு கொடுமை தெரியுமா, இந்த சீலிங் மிஷினை சரி பண்றதுக்காக யூடியூப்ல கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன். ஸ்பெண்ட் பண்ணி சரி நமக்கு உண்டான அந்த சொல்யூஷன் கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் எனக்கு கிடைக்கல. தூக்கி போட்டு படுத்து தூங்கிட்டேன். கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். எனிவே மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். டாடா, பபாய்.